அமெரிக்காவிலிருந்து ஒரு இந்திய வாழ் தமிழர் அங்கே மருத்துவராக இருந்து கொண்டிருக்கிறார். அவரும் அவசர சிகிச்சை பிரிவுக்கான சிறப்பு மருத்துவர். லிங்கப்பா அமர்நாத் என்பது அவருடைய பெயர். அவர் அமெரிக்காவிலிருந்து வந்திருந்தவர். அவர் பங்கேற்றுவிட்டு இறுதியாக செல்லும் போது நம்முடைய துறையின் செயலாளர் மற்றும் துணைவேந்தர் போன்றவர்களிடத்தில் தெரிவித்தது, அமெரிக்காவில் ஒரு ஐயாயிரம் மாணவர்களையோ ஐயாயிரம் மருத்துவர்களையோ வைத்து ஒரு மாநாடு நடத்த வேண்டும் என்றாலே எங்களுக்கு பெரிய அளவில் இடர்பாடு இருக்கும். ஐயாயிரம் பேரை திரட்டுவது, ஐயாயிரம் பேருக்கு அரங்கு காண கண்டுபிடிப்பது போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு அங்கே நெருக்கடி இருக்கும். ஆனால் பதினோராயிரம் மாணவர்களை ஒரு சேர ஒரு மாநாடு நடத்தி இன்றைக்கு உலக மருத்துவத்திற்கு உங்கள் துறை, தமிழ்நாட்டின் மருத்துவத்துறை புகழ் சேர்த்திருக்கிறது என்று மகிழ்ச்சியோடு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்புக்கு, குறிப்பாக நம்முடைய டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் நிர்வாகத்திற்கு கிடைத்த ஒரு பெரிய புகழ் மகுடமாக இதை நாங்கள் கருதுகிறோம். பொதுவாகவே யூஜி மாணவர்கள் நம்முடைய இந்த மாநாட்டிற்கு வருகை தந்தவர்கள், அவர்கள் இப்போது ஏதாவது ஒரு துறையை தான் யூஜி முடித்து பிஜிக்கு செல்லும்போது ஒரு இருதயவியல் துறைக்கோ, மகப்பேறு மருத்துவத்திற்கோ, சிறுநீரகவியல் துறைக்கோ, மனநல மருத்துவத்திற்கோ, நரம்பியல் துறைக்கோ அவர்கள் கண்டுபிடித்து ஒரு பிஜி கோர்ஸுக்கு போவார்கள். ஆனால் போனதற்கு பிறகு ஓராண்டு படித்ததற்கு பிறகு இதைவிட அதை எடுத்திருந்தால் நன்றாக இருக்குமே என்கின்ற எண்ணம் மாணவர்களுக்கும் வரும். ஆனால் அதுபோன்ற யூஜி படித்த மாணவர்கள், இளங்கலை மாணவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்றவர்களுக்கு எதிர்காலத்தில் பிஜி படிப்பதற்கு, முதுகலை படிப்பதற்கு நமக்கு இது ஏதுவானதாக இருக்கும், பொதுவாக பொருத்தமானதாக இருக்கும் என்கின்ற கருத்து அவர்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம், அத்தனை அமர்வுகளையும் அவர்கள் கண்டிருக்கிறார்கள். பல்வேறு அமர்வுகளில் இது சம்பந்தமாக நடத்தப்பட்ட உரையாடல்களை கேட்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு இது ஒரு பெரிய அளவில் ஒரு அந்த மாணவர்களுக்கு ஒரு பெரிய அளவில் வரவேற்புக்குரிய ஒன்றாக இருக்கிறது. பொதுவாகவே இது போன்ற மாநாடுகள் நடத்தி இருப்பதன் மூலம் இப்போ அந்த இளங்கலை மாணவர்களாக இருந்தாலும் சரி, மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, தற்போதைய மருத்துவம் என்கின்ற தலைப்போடு இந்த மாநாட்டை நடத்தியிருந்தால் அந்த மாணவர்களுக்கு அறிவு வளர்ச்சிக்கு இது பெரிய உதவியாக இருந்திருக்கும். ஆனால் இந்த மாநாடு நடத்தப்பட்டதன் தலைப்பு என்பது மருத்துவத்தின் எதிர்காலம் என்கின்ற தலைப்போடு நடத்தப்பட்டிருக்கிறது. தற்போதைய மருத்துவம் என்கின்ற போது தற்போது இருக்கிற மருத்துவ சூழல் குறித்த அறிவு திறன் அவர்களுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கும் என்றாலும், மருத்துவத்தின் எதிர்காலம் என்கின்ற போது மாணவர்களுக்கு ஆராய்ச்சிக்கான ஒரு தேடல், ஆராய்ச்சிக்கான ஒரு ஆரம்பம் இந்த மாணவர்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த மாநாட்டின் தலைப்பு, மாநாடு நடத்தப்பட்ட விதம் போன்றவைகள் மாணவர்களை பெரிதாக கவர்ந்திருக்கிறது. மாணவர்களை கவர்ந்திருப்பது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இந்த மாநாட்டிற்கு வருகை தந்த மருத்துவ வல்லுநர்களையும் மிகப்பெரிய அளவில் இது இன்றைக்கு கவர்ந்திருக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாநாடு வெகு வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு பலருடைய உழைப்பு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் காரணமாக இருந்திருக்கிறது. குறிப்பாகவும் சிறப்பாகவும் நம்முடைய துறையின் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய தமிழக அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் மரியாதைக்குரிய ககன்தீப் சிங் பேடி ஐஏஎஸ் அவர்கள் இந்த மாநாடு நடைபெறுவதற்கு முழுமையான வகையில் பல்வேறு கூட்டங்களை நடத்தி இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறார். அவருக்கு துறையின் சார்பிலும் தமிழகத்தின் எதிர்கால மருத்துவ மாணவர்களின் சார்பிலும் எதிர்கால மருத்துவர்களின் சார்பிலும் அவருக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி காணிக்கையாக்கப்படுகிறது. அதேபோல் இந்த மாநாடு வெற்றிகரமாக நடத்திய ம டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் நாராயணசாமி அவர்கள் கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்னால் துணைவேந்தராக இங்கே பொறுப்பேற்று இந்த டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் வளர்ச்சியை வேறெப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த தொடங்கப்பட்ட நாளிலிருந்து இது போன்றதொரு ஆராய்ச்சி மாநாடு இதுவரை நடைபெற்றதில்லை. இது போன்று ஒரு அறுநூற்றி இருபத்தி ஐந்து மருத்துவ மாணவர்கள் பங்கேற்று ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பித்ததில்லை. ஆராய்ச்சி கட்டுரைகள் சமர்ப்பித்தவர்களில் சிறப்புக்குரியவர்கள் என்று ஒரு பத்தொன்பது பேருக்கு பரிசளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான நிகழ்வுகள் இதற்கு முன்னால் எக்காலத்திலும் நடைபெற்றதில்லை. இத்தகைய சிறப்புக்குரிய நடவடிக்கைகளை எடுத்து டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் இந்த வலுவான கட்டமைப்பை நிலைநிறுத்த காரணமாக இருக்கிற பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் நாராயணசாமி அவர்கள் இந்த மாநாட்டை மிகுந்த வெற்றிகரமாக சிறிய குறை கூட இல்லாமல் பதினோராயிரம் மருத்துவக் கல்வி மா மருத்துவக் கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்களும் பங்கேற்று இறுதி வரை வெற்றிகரமாக நடைபெற்று கடைசி நாளும் கூட ஐந்து மணி வரை இந்த மாநாடு நடத்தப்பட்டிருக்கிறது, வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதற்கு காரணமாக இருந்த பெருமதிப்பிற்குரிய நாராயணசா மருத்துவர் நாராயணசாமி அவர்களுக்கும் துறையின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இந்த மாநாடு வெற்றிகரமாக அமைய இந்த துறையில் பணியாற்றி கொண்டிருக்கிற ஐஏஎஸ் அலுவலர்கள், குறிப்பாக மைதிலி ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்கள், திருமதி ஷில்பா பிரபாகர் ஐஏஎஸ் அவர்கள், திரு கோவிந்தராஜ் ஐஏஎஸ் அவர்கள், திரு அரவிந்த் ஐஏஎஸ் அவர்கள், இவர்களுக்கெல்லாம் நம்முடைய துறையின் சார்பில் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இந்த மாநாடு பெரிய அளவில் வெற்றிகரமாக நடைபெற தங்களுடைய துறைகளின் சார்பிலும் பெரிய அளவில் பங்காற்றி பாடாற்றி இருக்கிற பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் சங்குமணி மருத்துவக் கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குனர் அவர்களுக்கும், மருத்துவர் செல்வநாயகம் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை இயக்குனர் அவர்களுக்கும், மருத்துவர் சண்முகக்கனி மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகளின் இயக்குனர் அவர்களுக்கும், தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு மருத்துவக் கல்லூரி கல்லூரிகளின் முதல்வர்கள், பேராசிரியர்கள், இணை இயக்குநர்கள், துணை இயக்குநர்கள் அனைவருக்கும் நம்முடைய மகிழ்ச்சியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாநாட்டில் பங்கேற்று வெற்றிகரமாக அனைத்து அமர்வுகளிலும் இருந்து மிக பொறுமையாக இந்த மாநாடு வெற்றிகரமாக அமைய எல்லா வகையிலும் காரணமாக இருந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் பதினோராயிரம் பேருக்கும் இந்த துறையின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.